அரிசி உப்புமா கட்லட் பண்ணலாமா? அதுக்கு ஒரு டம்ளர் புழுங்கரிசி, கொஞ்சமாக துவரம்பருப்பு, மிளகு சீரகம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா. வாங்க எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரிசியை போட்டுக்கோங்க. துவரம்பருப்பு, மிளகு சீரகம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி ரவை பதத்துக்கு உடச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஒரு மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தவுடனே எந்த டம்ளரால் அரிசி எடுக்கிறீங்களோ அந்த டம்ளரால் ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கேன். மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காய பவுடர். தண்ணி நல்லா கொதிச்சு வருது. அப்போ கொஞ்சமாக நெய் போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வந்த பிறகு அடுப்பை நல்லா சிம் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அந்த குருணையை போட்டுக்கலாம். இந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா கெட்டியாக வரும். அப்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வற்றி கெட்டியாயிடுச்சு. இது நல்லா ஆறட்டும். நல்லா ஆறிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி உருட்டி தட்டில் ஆற வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு தவா வச்சுக்கோங்க. தவா நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிறத இந்த மாதிரி குட்டி குட்டியாக தட்டி, நீங்கள் ஒரு கவரில் வச்சியும் தட்டலாம், இல்லை கையிலேயே கூட தட்டலாம்.
எல்லாத்தையும் இந்த மாதிரி கொஞ்சம் மெல்லிசாவே தட்டிக்கோங்க, தடியாக தட்ட வேண்டாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு மூடி போட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. நல்லா ப்ரௌன் கலரில் வரும் கட்லட் மாதிரி. நீங்கள் நல்லா ரவையாக உடச்சாதான் உங்களுக்கு வரும். ரொம்ப நொர நொரன்னு இருந்ததுன்னா உதிர்ந்துரும் எல்லாம். மூடி போட்டிங்கன்னா தான் நல்லா வேகும். ஆல்ரெடி தண்ணியிலே கொஞ்சம் வெந்திருக்கு. பாருங்கள், ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டால் இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வரும். நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம எடுத்துடலாம். அரிசி உப்புமா கட்லட் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். தொட்டுக்கிறதுக்கு சாஸ் ஊற்றிக்கலாம், இல்லாட்டி சட்னியை தொட்டுன்னு கூட சாப்பிட்லாம். நல்லா சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள்.